வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் சென்னையில் இன்று நடைபெறுகிறது திமுக செயற்குழு கூட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தல் மற்றும் கட்சி வளர்ச்சிப் பணிகள் குறித்து ஆலோசிக்கப்படும் என தகவல். அமித்ஷா விவகாரத்தில் அதிமுக வாய் திறக்கவில்லை என துணை முதலமைச்சர் உதயநிதி குற்றச்சாட்டு. திமுகவிற்கு வேறு எதுவும் கிடைக்கவில்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம். புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்தது காவல்துறை. மீறுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை. மதுரையில் மாணவியை உல்லாசத்திற்கு அழைத்த மத்திய சிறை உதவி ஜெயிலருக்கு தர்ம அடி. இருதரப்பும் மீது போலீசார் வழக்கு பதிவு. ஜெயிலர் பணியிடை நீக்கம் செய்யப்படலாம் என தகவல். சென்னையில் ஆன்லைன் ரம்மியில் பணத்தை இழந்த இளைஞர் தூக்கிட்டு தற்கொலை. தாயின் புற்றுநோய் சிகிச்சைக்கு வைத்திருந்த பணத்தை தோற்றதால் விரக்தி. சபரிமலை மண்டல பூஜையின் போது ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படும் தங்க அங்கி அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் இன்று முதல் ஊர்வலமாக பம்பை கொண்டு செல்லப்படுகிறது. வாஷிங்டன் நகரில் கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி நடைபெற்ற சிறப்பு நிகழ்ச்சி. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் குழந்தைகளை அருகில் வரவழைத்து விளையாடி மகிழ்ச்சி. இனி விரிவான செய்திகள். முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் திமுக செயற்குழு கூட்டம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இன்று நடைபெறுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவைத் தேர்தல் பணிகள், கட்சியின் வளர்ச்சி நடவடிக்கைகள் உள்ளிட்டவை குறித்து செயற்குழு கூட்டத்தில் ஆலோசிக்கப்படும் என்று தெரிகிறது. மேலும் அம்பேத்கர் குறித்து மத்திய அமைச்சர் அமித்ஷா பேசிய விவகாரம், தமிழகத்திற்கு போதிய நிதி ஒதுக்காத மத்திய அரசுக்கு கண்டனம் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்படலாம் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் வீறு கொண்ட வீரர்களாக திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முழங்கி இருக்கிறார்கள் என முதலமைச்சர் ஸ்டாலின் புகழ்ந்துள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தலை கடுமையாக எதிர்த்து திமுக மக்களவை குழு தலைவர் டி ஆர் பாலு திறமையாக பேசியதாக புகழ்ந்துள்ள முதல்வர், மதுரை டங்ஸ்டன் கனிம சுரங்க அனுமதியை ரத்து செய்யுங்கள் என கனிமொழி அனல் பறக்க பேசியதாக புகழாரம் சூட்டியுள்ளார். அவைக்கு பிரதமரே வருவதில்லை என்று திருச்சி சிவா திறமையாக வாதத்தை முன்வைத்ததாகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் பாராட்டியுள்ளார். திமுக சார்பில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி சென்னை பிராட்வே பகுதியில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அம்பேத்கர் குறித்து அமித்ஷா பேசிய விவகாரத்தில் அதிமுக வாய் திறக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார்.
அம்பேத்கர் பற்றி அமித்ஷா பேசியதுல அதிமுக நிலைப்பாடு என்னன்னு திரு எடப்பாடி பழனிசாமி கேட்டா, பத்திரிகையாளர் கேட்கறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, திரு ஜெயக்குமார் சொன்ன நிலைப்பாடு தான் என் நிலைப்பாடு அப்படின்ட்டார். இப்படிப்பட்ட ஒரு எதிர்க்கட்சி தலைவரை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? உலக அரசியல் வரலாற்றிலேயே இது மாதிரி ஒரு விளக்கத்தை இது வரைக்கும் யாரும் கேட்டிருக்க மாட்டாங்க.
அம்பேத்கர் குறித்து யார் விமர்சித்தாலும் தவறுதான் என்று கூறிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திமுகவிற்கு வேறு எதுவும் கிடைக்கவில்லை என்றும் விமர்சித்தார்.
ஏற்கனவே அருமைச்சோதரர் ஜெயக்குமார் மூலமாக தெளிவாக படுத்திருக்கிறார்.
அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை மத்திய மந்திரி அமித்ஷா மட்டுமில்லை, யார் தவறான கருத்தை சொன்னாலும் அது தவறுதான்.
தமிழகத்தில் உள்ள விவசாயிகள் அனைவரும் சென்னைக்கு படையெடுக்க வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அழைப்பு விடுத்துள்ளார். பாமக சார்பில் திருவண்ணாமலையில் தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாநில மாநாடு நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், டெல்லியில் விவசாயிகள் குவிந்து போராட்டம் நடத்துவது போன்று சென்னையிலும் தமிழ்நாடு விவசாயிகள் ஒற்றுமையாக போராட்டம் நடத்த வேண்டும் என கேட்டுக் கொண்டார்.
மருத்துவர் ஐயா அவர்கள் என்னைக்கு சொல்றாரோ அன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்துணை விவசாயிகளும் சென்னையை நோக்கி வாருங்கள். எல்லாம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கிறிஸ்துமஸ் விழா சென்னை தாம்பரத்தில் நடைபெற்றது. இதில் அக்கட்சித் தலைவர் திருமாவளவன், முக்கிய நிர்வாகிகள், ஜீசஸ் கால்ஸ் நிறுவனர் டாக்டர் பால் தினகரன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். விழாவில் பேசிய பால் தினகரன், மக்களின் குறைகளை தீர்க்கும் மெய்ப்பராக திருமாவளவன் உள்ளார் என்று கூறினார். பின்னர் பேசிய திருமாவளவன், சகோதரத்துவத்தை போதிக்கும் மதங்களை வரவேற்கிறோம் என்று கூறினார்.
சகோதரத்துவம் இருக்கிற மதங்களை நாம் பாராட்டுகிறோம், வரவேற்கிறோம். பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் என்றுதான் கிறிஸ்தவம் எல்லோரையும் அழைக்கிறது. பாய் என்று இஸ்லாம் அழைக்கிறது. பாய் என்றால் சகோதரன் என்றுதான் பொருள். நமக்கிடையில் எப்படி அண்ணன் தம்பி உறவு இருக்க முடியும் என்று சொல்லுகிற ஒரு மார்க்கத்தை அல்லது மதத்தை நாம் எப்படி வரவேற்க முடியும்?
மறைந்த நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் நடித்த படங்களில் இருந்து நூற்றி ஐம்பது பாடல்களை பதிமூன்று மணி நேரத்தில் பாடும் சாதனை நிகழ்ச்சி சென்னை தியாகராய நகரில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், நடிகைகள் நளினி, வடிவுக்கரசி கலந்து கொண்டனர். பின்னர் பேசிய பிரேமலதா விஜயகாந்த், முதலாம் ஆண்டு நினைவு தினத்திற்கு திமுக, அதிமுக உள்ளிட்ட அனைத்து கட்சியினரையும் நேரில் அழைக்க உள்ளதாக கூறினார். புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது மாமல்லபுரம் கிழக்கு கடற்கரை சாலை பகுதியில் பன்னிரண்டு மணிக்கு மேல் கேளிக்கை நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடாது என காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. புத்தாண்டு வாழ்த்து சொல்வது போல் பெண்களை கேலி கிண்டல் செய்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்த போலீஸ், டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி மாலை ஆறு மணிக்கு மேல் நீச்சல் குளங்களில் குளிக்க அனுமதி வழங்கக்கூடாது என உத்தரவிட்டனர். கடற்கரை ரிசார்ட்களில் தங்கியுள்ளவர்கள் இரவு பன்னிரண்டு மணிக்கு மேல் அறைகளை விட்டு வெளியே வரக்கூடாது என்றும் அறிவுறுத்தியுள்ளனர். திருச்சிக்கு சென்ற இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானத்தில் ஏற்பட்ட திடீர் கோளாறு காரணமாக சென்னையில் விமானம் மீண்டும் தரையிறக்கப்பட்டது. அமைச்சர் அன்பில் மகேஷ் உள்பட அறுபத்தி மூன்று பயணிகளுடன் சென்னையில் இருந்து புறப்பட்ட அந்த விமானம் நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது திடீரென இயந்திர கோளாறு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து விமானி அவசரமாக விமானத்தை சென்னையில் தரையிறக்கினார். அமைச்சர் தனது பயணத்தை ரத்து செய்த நிலையில் மற்ற பயணிகள் திருச்சிக்கு சென்று வேறு விமானத்தில் அனுப்பி வைக்கப்பட்டனர். சென்னையில் கணவனுடன் ஏற்பட்ட தகராறு காரணமாக தனியே வசித்து வந்த பெண் இரண்டு குழந்தைகளின் கழுத்தை அறுத்ததுடன் தானும் கழுத்தை அறுத்துக் கொண்டு தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கீழ்ப்பாக்கம் புல்லாபுரம் பகுதியைச் சேர்ந்த திவ்யா என்பவர் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நிலையில் திவ்யாவின் ஒன்றரை வயது குழந்தை உயிரிழந்தது. நான்கு வயது மூத்த மகனும் திவ்யாவும் தீவிர சிகிச்சையில் உள்ளனர். குழந்தைகளை பார்த்துக் கொள்ள யாரும் இல்லாததால் இந்த முடிவை எடுத்ததாக திவ்யா எழுதிய கடிதம் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது.
மதுரையில் பள்ளி மாணவியை உல்லாசத்திற்கு அழைத்த மத்திய சிறை உதவி ஜெயிலருக்கு மாணவியின் உறவினர்கள் தர்ம அடி கொடுத்தனர். மத்திய சிறையில் உதவி ஜெயிலராக இருக்கும் பாலகுருசாமி என்பவர் விசாரணை சிறைவாசியின் பேத்தியிடம் தவறாக நடந்து கொள்ளும் விதமாக பேசி தனியாக அழைத்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அரசரடி பகுதியில் நின்ற மாணவியிடம் உதவி ஜெயிலர் பாலகுருசாமி ஐநூறு ரூபாய் கொடுத்து பைக்கில் ஏறுமாறு கூறியதால் ஆத்திரமடைந்த மாணவியின் உறவினர்கள் பாலகுருசாமியை சரமாரியாக தாக்கினர். இதுகுறித்து இருதரப்பும் புகார் அளித்துள்ள நிலையில் போலீசார் விசாரித்து வருகின்றனர். சிறை உதவி ஜெயிலர் பாலகுருசாமி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அவர் பணியிடை நீக்கம் செய்யப்படலாம் என கூறப்படுகிறது. அரசு அதிகாரியை பொது இடத்தில் தாக்கியது தொடர்பாக மாணவியின் உறவினர்கள் மீதும் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். சென்னையில் பல இடங்களில் மெட்ரோ ரயில் பாதை பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் தீநகர் லாலாத்தோட்டம் இரண்டாவது தெரு பகுதியில் உள்ள வீட்டின் தரைப்பகுதி திடீரென உள்ளே சென்றது. வீட்டினுள் யாரும் இல்லாததால் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. பள்ளமான பகுதியில் தற்போது மெட்ரோ பணியாளர்கள் கான்கிரீட் இட்டு நிரப்பி வரும் நிலையில் பாதுகாப்பின்றி இருப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.
இங்கே உண்ணாமலை ஸ்ட்ரீட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய தெரு இருக்குது. அங்கே ஒரு வாட்டி பஸ்ட் ஆயிடுச்சு. அப்போ நாங்கள் கேட்டோம், நாங்களாம் ரோட்டில் தான் உட்காந்துருப்போம். அப்போ கேட்கும்போது இங்கே வந்து ஓப்பனாக இருக்குது, ஏன்னா இங்கே கிருஷ்ணா வாட்டர் போயின்னு இருக்குது அப்படி இப்படி சொன்னாங்க. சரி ஓகே, இல்லை சார் ஃப்ளாட்டை தாண்டி வீட்டுக்குள்ளே போகுது, குழந்தை குட்டிலாம் இருக்குது, என்ன ஆகும்னு கேட்கும்போது அதெல்லாம் எதுவும் ஆகாது, ஏன்னா காங்கிரீட்லாம் நீங்கள் போட்டு தான் வீடு கட்டிருப்பீங்கண்ணா. இன்றைக்கி ஒரு பத்துக்கு பத்து, ஏன்னா நம்ம வீடே நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு தான். இப்போ ஒரு பத்துக்கு பத்து உள்ளே போயிடுச்சு புஸ்க்குன்னு. நல்ல வேளை அங்கே ஆள் யாருமே கிடையாது. திடீர்னு உள்ளே போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது?
திருப்பத்தூர் மாவட்டம் கேத்தாண்டப்பட்டியில் கூட்டுறவு சர்க்கரை ஆலையின் கீழ் சுமார் நாற்பத்தி ஏழு ஆண்டுகளாக இயங்கி வரும் தனியார் பள்ளி நிர்வாகம் பெற்றோர்களை அழைத்து வரும் முப்பத்தோராம் தேதிக்குள் பள்ளி மூடப்படும் என்றும் பிள்ளைகளை வேறு பள்ளியில் சேர்த்துக் கொள்ளுமாறும் வற்புறுத்தியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் பள்ளி நுழைவு வாயிலில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவலறிந்து அங்கு விரைந்த போலீசார் பெற்றோரிடம் சமாதானம் பேசி அனுப்பி வைத்தனர். நெல்லை மாவட்டத்தில் கேரள மருத்துவக் கழிவுகள் கொட்டப்பட்ட விவகாரத்தில் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஏற்கனவே இது தொடர்பாக ஏஜென்ட் மனோகர் மற்றும் குப்பைகளை கொட்ட உதவிய மாயாண்டி ஆகியோர் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்நிலையில் லாரி உரிமையாளர் செல்லதுரை மற்றும் கேரள மருத்துவ கழிவு மேலாண்மை தனியார் நிறுவனத்தின் மேற்பார்வையாளர் நிதின் ஜார்ஜ் ஆகிய இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதையடுத்து பசுமை தீர்ப்பாயம் உத்தரவுப்படி இன்று முதல் குப்பைகளை அகற்றும் பணி நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் அடுத்த துருவம் கிராமத்தில் சிறுத்தை தாக்கியதில் அஞ்சலி என்ற இளம்பெண் உயிரிழந்தார். இதனால் சிறுத்தையை பிடிக்க வனத்துறையினர் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ட்ரோன் கேமரா உதவியுடன் சிறுத்தை நடமாட்டத்தை கண்காணித்து வரும் வனத்துறையினர் வனப்பகுதியை ஒட்டி செல்ல வேண்டாம் என்று கிராம மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருகே குப்பை தொட்டியில் கிடந்த முதலையை வனத்துறையினர் மீட்டனர். வட்டத்தூர் கிராமத்தில் குப்பை தொட்டியில் முதலை இருப்பதாக வனத்துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. இதையடுத்து அங்கு விரைந்த வனத்துறையினர் ஐந்து அடி நீளம் கொண்ட முதலையை பாதுகாப்பாக மீட்டு ஏரியில் கொண்டு சென்று விட்டனர். ராமேஸ்வரத்தை அடுத்த பாம்பனில் இருந்து கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற மீனவர்களின் வலையில் இருநூற்றி ஐம்பது கிலோ எடை கொண்ட ராட்சத கொப்பரை குலா மீன் சிக்கியது. இதனால் மகிழ்ச்சியடைந்த மீனவர்கள் உற்சாகமாக மீனை விற்பனைக்கு கொண்டு சென்றனர்.
திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டுவில் குடிபோதையில் ஒருவரை மூன்று பேர் இரும்பு கம்பியால் தாக்கி கல்லை தூக்கி போட்டு கொல்ல முயற்சித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதில் படுகாயமடைந்த முருகன் மற்றும் ஆறுமுகம் ஆகிய இருவரையும் அக்கம்பக்கத்தினர் மீட்டு திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். இச்சம்பவத்தில் ஈடுபட்ட சக்திவேலை கைது செய்த போலீசார் தப்பியோடிய வேல்முருகன் மற்றும் கனகராஜை தேடி வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் ஹார்டுவேர் கடையின் ஷட்டரை வெட்டி எண்பதாயிரம் ரூபாய் கொள்ளையடித்த மர்ம நபரை போலீசார் தேடி வருகின்றனர். சென்னை திருப்பதி நெடுஞ்சாலையில் உள்ள ஹார்டுவேர் கடை ஒன்றில் பணம் கொள்ளையடிக்கப்பட்டதாக அதன் உரிமையாளர் போலீசில் புகார் அளித்தார். அதிகாலையில் கேஸ் கட்டரை கொண்டு ஷட்டரை வெட்டி உள்ளே சென்ற முகமூடி அணிந்த மர்ம நபர் பணத்தை கொள்ளையடிக்கும் சிசிடிவி காட்சியை கைப்பற்றிய போலீசார் கொள்ளையனை தீவிரமாக தேடி வருகின்றனர். சென்னையில் தாயின் புற்றுநோய் சிகிச்சைக்கு வைத்திருந்த பணத்தை ஆன்லைன் ரம்மியில் இழந்த இளைஞர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சின்னமலை ஆரோக்கிய மாதா நகரைச் சேர்ந்த இளைஞர் ஆகாஷ் தனது தாய் சிகிச்சைக்கான பணத்தை ஆன்லைன் ரம்மியில் இழந்துவிட்டதால் விரக்தி அடைந்ததாக கூறப்படுகிறது. அவர் டிவி கேபிள் வயரில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக தமிழகத்தின் சில மாவட்டங்களில் கனமழை பெய்துள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர், காவேரிப்பட்டினம், வேப்பனப்பள்ளி, போச்சம்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்தது. கரூர் மாவட்டம் குளித்தலை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. இதேபோல் விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களில் பல இடங்களில் கனமழை பெய்துள்ளது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் ஜிஎஸ்டி கவுன்சிலின் ஐம்பத்தைந்தாவது கூட்டம் ஜெய்சால்மரில் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளரிடம் பேசிய நிர்மலா சீதாராமன், செறிவூட்டப்பட்ட அரிசி மீதான ஜிஎஸ்டி வரி பதினெட்டு சதவீதத்தில் இருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்படுகிறது என்றார். புதிய எலக்ட்ரிக் வாகனங்களின் விற்பனையின் மீது ஐந்து சதவீத ஜிஎஸ்டி வரி விதிக்கப்படும் என்றும் அவர் கூறினார். இனிப்பு மற்றும் உப்பு பாப்கார்ன் மீதான ஜிஎஸ்டி வரி விதிப்பு குறித்தும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விளக்கம் அளித்தார். உத்தரகாண்ட் மாநிலம் பித்ரோகர் மாவட்டம் தவாகாட் பகுதியில் பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டது. இதனால் தர்சுலா தவாகாட் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து தடைப்பட்டது. நிலச்சரிவில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சபரிமலை மண்டல பூஜையின் போது ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படும் தங்க அங்கி ஊர்வலம் இன்று தொடங்குகிறது. தங்க அங்கி அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் ஊர்வலமாக பல்வேறு இடங்கள் வழியாக கொண்டு செல்லப்பட்டு வரும் இருபத்தைந்தாம் தேதி பம்பை கணபதி கோவிலுக்கு வந்து சேரும். அங்கிருந்து தங்க அங்கி மேலதாளங்கள் முழங்க பக்தர்கள் தலைச்சுமையாக கோவிலுக்கு கொண்டு வர உள்ளனர். தங்க அங்கிக்கு எழுபத்து மூன்று இடங்களில் வரவேற்பு அளிக்கப்பட உள்ளது. குவைத்தில் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் மத்தியில் உரையாற்றிய பிரதமர் மோடி மினி இந்தியாவை பார்க்கிறேன் என்று நெகிழ்ச்சி தெரிவித்தார். இந்தியாவும் குவைத்தும் அரேபிய கடலின் இரண்டு கரையில் அமைந்துள்ளதாக தெரிவித்த பிரதமர் மோடி, அது நம்மை இணைக்கும் ராஜதந்திரம் மட்டுமல்ல, இதயத்தின் பிணைப்புகள் என்றார். குவைத்தில் வருங்கால தலைமுறையினரை வடிவமைக்க இந்திய ஆசிரியர்கள் உதவி வருவதாகவும், மொபைல் போன் உற்பத்தியில் உலகிலேயே இரண்டாவது மிகப்பெரிய நாடாக இந்தியா திகழ்கிறது என்றும் பிரதமர் மோடி கூறினார். தெலுங்கானாவில் திரைப்படங்களுக்கு சிறப்பு காட்சிகள் கிடையாது என்று அம்மாநில முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அதிரடியாக அறிவித்துள்ளார். தெலுங்கானா சட்டசபையில் அல்லு அர்ஜுன் விவகாரம் குறித்து ரேவந்த் ரெட்டி பேசினார். அப்போது கூட்டத்தை சமாளிக்க முடியாது என காவல்துறை தெரிவித்ததையும் மீறி புஷ்பா டூ படத்தின் கதாநாயகன் காரின் ரூஃப் வழியாக ஷோ காட்டியதாக கூறினார். இவர்கள் எல்லாம் எந்த மாதிரியான ஒரு மனிதர்கள் என்றும் இவர்களை பற்றி நான் எதுவும் சொல்லக்கூடாதா என்றும் கேள்வி எழுப்பினார்.
தன் மீதான நன்மதிப்பை அழிக்க பார்க்கிறார்கள் என்று நடிகர் அல்லு அர்ஜுன் குற்றம் சாட்டியுள்ளார். சந்தியா தியேட்டர் சம்பவம் தொடர்பாக தன் மீது பொய் வழக்குகள் போடப்படுவதாக கூறியுள்ள அல்லு அர்ஜுன் முதல்வர் ரேவந்த் ரெட்டியின் கருத்து வேதனை அளிப்பதாக தெரிவித்தார். அனுமதியின்றி சென்றதாக கூறுவது தவறான குற்றச்சாட்டு என்றும் ரோட் ஷோ நடத்தினோம் என்று சொல்வது சரியல்ல என்றும் அல்லு அர்ஜுன் கூறினார். படம் ஹிட்டான பிறகு வெற்றியை கொண்டாட நினைத்ததாக தெரிவித்த அல்லு அர்ஜுன் இந்த சம்பவத்திற்கு பிறகு அதை ரத்து செய்ததாக கூறினார். பிரபல கிரிக்கெட் வீரர் விராட் கோலியின் உணவகத்திற்கு பெங்களூரு மாநகராட்சி நிர்வாகம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. பெங்களூரு எம்ஜி ரோடு அருகே விராட் கோலி பார் மற்றும் உணவகம் நடத்தி வருகிறார். இந்த உணவகம் தீ பாதுகாப்பு உபகரணங்கள் அல்லது தீயணைப்புத் துறையின் அனுமதி சான்றிதழ் இன்றி செயல்பட்டு வருவதாக சமூக ஆர்வலர் வெங்கடேஷ் என்பவர் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் கோலியின் உணவகத்திற்கு பெங்களூரு மாநகராட்சி நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அமெரிக்காவின் வாஷிங்டன் நகரில் உள்ள தேசிய குழந்தைகள் நல மருத்துவமனையில் கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி நடைபெற்ற சிறப்பு நிகழ்ச்சியில் அதிபர் ஜோ பைடன் தனது மனைவியுடன் கலந்து கொண்டார். அப்போது குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சியடைந்த அதிபர் ஜோ பைடன் அவர்களை அருகில் வரவழைத்து விளையாடி மகிழ்ந்தார். மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் குழந்தைகள் விரைவில் குணமடையவும் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டியும் அதிபர் ஜோ பைடன் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டார். சீனா புதிய அதிநவீன தகவல் தொழில்நுட்ப செயற்கைக்கோளை வெற்றிகரமாக விண்ணில் ஏவியது. சிச்சுவான் மாகாணத்தில் உள்ள ஏவுதளத்தில் இருந்து லாங் மார்ச் முப்பத்தி எட்டு என்ற ராக்கெட் மூலம் இந்த செயற்கைக்கோள் விண்ணில் ஏவப்பட்டது. இது விண்ணில் வெற்றிகரமாக சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தப்பட்டதாகவும் இந்த செயற்கைக்கோள் மூலம் தகவல் தொழில்நுட்பத்தில் மேலும் பல சோதனைகளை மேற்கொள்ள உள்ளதாகவும் சீன விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். பிரேசில் நாட்டில் பேருந்து ட்ரக் மீது மோதி விபத்துக்குள்ளானதில் முப்பத்தி எட்டு பேர் உயிரிழந்தனர். நாற்பத்தைந்து பயணிகளுடன் தியோபிலோ ஒட்டோனி நகருக்கு அருகே தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த பேருந்து எதிரே வந்த ட்ரக்குடன் மோதி தீப்பிடித்து எரிந்தது. ட்ரக்கின் அடியில் சிக்கிக்கொண்ட கார் முழுவதும் நசுங்கியது. இந்த விபத்தில் பேருந்து ஓட்டுநர் உட்பட முப்பத்தி எட்டு பேர் உயிரிழந்தனர். படுகாயமடைந்த பலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்துக்கு காரணமான ட்ரக் டிரைவர் தப்பியோடிவிட்டதாகவும் விபத்து குறித்து விசாரணை நடத்தி வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் சென்னையில் இன்று நடைபெறுகிறது திமுக செயற்குழு கூட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தல் மற்றும் கட்சி வளர்ச்சிப் பணிகள் குறித்து ஆலோசிக்கப்படும் என தகவல். அமித்ஷா விவகாரத்தில் அதிமுக வாய் திறக்கவில்லை என துணை முதலமைச்சர் உதயநிதி குற்றச்சாட்டு. திமுகவிற்கு வேறு எதுவும் கிடைக்கவில்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம். புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்தது காவல்துறை. மீறுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை. மதுரையில் மாணவியை உல்லாசத்திற்கு அழைத்த மத்திய சிறை உதவி ஜெயிலருக்கு தர்ம அடி. இருதரப்பும் மீது போலீசார் வழக்கு பதிவு. ஜெயிலர் பணியிடை நீக்கம் செய்யப்படலாம் என தகவல். சென்னையில் ஆன்லைன் ரம்மியில் பணத்தை இழந்த இளைஞர் தூக்கிட்டு தற்கொலை. தாயின் புற்றுநோய் சிகிச்சைக்கு வைத்திருந்த பணத்தை தோற்றதால் விரக்தி. சபரிமலை மண்டல பூஜையின் போது ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படும் தங்க அங்கி அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் இன்று முதல் ஊர்வலமாக பம்பை கொண்டு செல்லப்படுகிறது. வாஷிங்டன் நகரில் கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி நடைபெற்ற சிறப்பு நிகழ்ச்சி. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் குழந்தைகளை அருகில் வரவழைத்து விளையாடி மகிழ்ச்சி. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.